Natrinai நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். கதை சொல்லும் நீதி பகுதிக்காக திட்டக்குடியிலிருந்து முக்கனி. என்ன நேயர்களே, எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? ஓகே. ஒரு ஊரில் சுனில், ஸ்வேதா அப்படின்னு கணவன் மனைவி இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை பேர் இவாஞ்சலின். ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். அந்த பாப்பாவை ஸ்கூலில் சேர்த்ததுனால கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சாம். அதனால மனைவி ஸ்வேதா வந்து தன்னுடைய கணவன்கிட்ட, ஏங்க ஈவினிங் ஷாப்பிங் போகலான்னு கேட்டிருந்தேன், நீங்கள் போகலான்னு சொல்லியிருந்தீங்க, ஸோ அதனால கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறீங்களா, பாப்பாவுக்கு திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்கிறா. சரி ஸ்வேதா, நான் வர ட்ரை பண்ணுறேன், நீ ஆனால் டின்னர் வந்து வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வெளியில் சாப்பிட்டோன்னா ஒத்துக்காது, நான் வரதுக்கு ட்ரை பண்ணுறேன், நீ அதுக்குள்ளே வரத்துக்குள்ளே ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்கிறான். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிடுறாங்க. ஈவினிங் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் டின்னர் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணி அதை டைனிங் டேபிளை ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கா ஸ்வேதா. சுனில் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டுருக்கான். அப்போ வந்து வெளியிலேருந்து காலிங் பெல் அடிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா சுனில் போய் கதவு திறந்து பார்க்குறாரு. வெளியில் போய் பார்த்தாக்க அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டில் உள்ளவங்க, அந்த தெருவில் குடியிருக்கிறவங்க எல்லாருமே ஒரு 4-5 பேர் போல் வந்திருந்தாங்க. உடனே என்னங்க வேணும் அப்படின்னு சொல்லி சுனில் கேட்குறான். சார் ஒன்றும் இல்லை சார், நம்ம தெருவில் உள்ள மின் விளக்கெல்லாம் எரியலை சார், ஸோ அதை பற்றி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், புகார் அளிக்கிறதுக்காக நம்ம எல்லாம் போகிறோம், அதனால் நாங்கள் உங்களையும் கூப்பிட்றோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அதுக்கு என்னால் வர முடியாது, எனக்கே 1008 வேலை இருக்குது, இதில் உங்கள் கூட கூட்டு சேர்றது தான் எனக்கு வேலையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபமாக சொல்கிறான். சார் இது நம்ம தெருவில் உள்ள விஷயம் அப்படிங்கிறதுனால தான் உங்களையும் நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்ட்டு சுனில் வந்து, என்ன வேலை வெட்டி இல்லாதவன் நினச்சிட்டிங்களா, என்னாலலாம் வர முடியாது, போங்க தயவு செஞ்சு, இந்த மாதிரி வெட்டியா வேற வேலையே இல்லை உங்களுக்குலாம், படிக்காமல் இதெல்லாம் தேவையில்லாத ஒரு கூட்டம் போட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லி கதவை வேகமாக சாத்துறான். உடனே அவங்களுக்குலாம் கொஞ்சம் அமைதியாக மனசு சங்கடத்தோடு அப்படியே திரும்ப போகிறாங்க. சரி வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க போகிறாங்க. உடனே உள்ளார வர ஸ்வேதா வந்து கேட்குறா, எதுக்குங்க இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறா. இல்லைம்மா, இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, தேவையில்லாததை நினச்சிட்டு தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான் சுனில். இல்லை அவங்க சொல்கிறத பார்த்தா நல்ல விஷயம் தானேங்க, நம்ம தெருவில் உள்ள மின் விளக்கு தானே எரியல, அதுக்காக தானே கேட்குறாங்க அப்படின்னு ஸ்வேதா சொல்கிறா. உடனே சுனில் வந்துட்டு, உனக்கு அதெல்லாம் தெரியாது, இவங்கெல்லாம் அடுத்த எலெக்ஷனுக்கு நிற்கிறதுக்காக இதெல்லாம் சும்மா செய்கிற மாதிரி ஒரு பாவனை, வேற என்ன வேலை வெட்டி இல்லாதனால இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்கு இவங்கெல்லாம் செஞ்சு நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்ட்டு இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க. உடனே ஸ்வேதா சொல்கிறா, எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி இல்லைங்க, நீங்கள் அது தவறாக நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, நீ என்ன அவங்களுக்கே நீ சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற, இது இப்போ என்ன நீ சாப்பிட்றதா வேணாமா அப்படின்னு சொன்னோடனே அவளுக்கு ஒரு மாதிரி ஆனதும், ஐயோ இல்லை சரி சரி நீங்கள் கோச்சிக்காதீங்க, நான் இதோடய நான் இந்த பேச்சை விட்டுறேன், நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஸ்வேதா சொல்கிறா. சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அப்படி சொல்லி அன்னைக்கு நாள் முடிஞ்சிருச்சு. திரும்ப அடுத்த நாள் காலையில் ரொம்ப பரபரப்பாக எழுந்து கிளம்பிட்டு இருக்கான். ஆஃபீஸ்க்கு கிளம்புறது லேட் ஆயிடுச்சு. உடனே சுனில் வந்து, ஸ்வேதா ஸ்வேதா டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் பாப்பாவை கிளப்பி விடு, இப்போ ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு நான் போகணுமா இல்லையா? உடனே அப்புறம் ஸ்வேதா வந்து அவங்க குட்டி பாப்பாவை இவாஞ்சலினா கிளப்பி விட்டுட்டே இருக்கா. ரொம்ப அவசரமாக அவளுக்கு துக்க கலக்கத்திலேயே கிளம்புறா. அவளை திட்டு, சீக்கிரம் கிளம்பண்டி ஸ்வேதா, இவாஞ்சலினா போட்டு சீக்கிரம் கிளம்பண்டி, உங்கள் டேடி கிட்ட என்னை திட்டு வாங்க வச்சுட்டே இருப்பியாட்டுக்கே அப்படின்னு சொல்கிற உடனே இவாஞ்சலின் அழுதுகிட்டு, மம்மி மம்மி ஏன் மம்மி என்னை இப்படி அடிச்சுட்டே கிளப்பி விடுறீங்க, ஏன் நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஸ்கூல் போகவே பிடிக்கல, அடி வாங்குவேன், ஒழுங்கா கிளம்பி போ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அறக்கு பறக்குன்னு கிளப்பி விட்டு ட்ரெஸ்ஸை மாற்றி விட்டு சாப்பாடு ஊட்டி விட்டு அப்பா கூட கிளப்பி விட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பைக்கில் ஏறி உட்காந்துட்டு பாய் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கான். சுனிலும் கிளம்புறான் பைக்கில். பைக்கில் போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஆப்போசிட்டில் வந்து ஏதோ ஒரு லாரி வந்து மோதினதும் ஆக்சிடெண்ட் ஆகிடுது. ஆக்சிடெண்ட் ஆன உடனே சுனிலுக்கு ஒன்றும் ஆகலை, ஆனால் பாப்பா இவஞ்சலினுக்கு தான் ரொம்ப இதாகி பிளட்டு நிறைய போயிடுச்சு. அப்புறம் உடனே இமீடியட்டாக ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததும் டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, இது இமீடியட்டாக வந்து நீங்கள் பிளட்டு கிடைக்கணும், அதுவும் பாப்பாவோட பிளட்டு O negative, இது ரொம்ப ரேர் பிளட் குரூப்பு, எங்கள்கிட்ட அவைலபிள் இல்லை, ஸோ அதனால் நீங்களும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சுனில் வந்து எல்லா இடத்துக்கும் போய் தேடுறான். டைம் வேற டிலே ஆகிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப டாக்டர் வந்து ஸ்வேதா கிட்ட கேட்குறாரு, என்ன உங்கள் கணவன் வந்து வந்துட்டாரா, பிளட்டு வேணுமே, பாப்பா உயிருக்கு ரொம்ப இதாகிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னதும் திரும்ப போய் ஃபோன் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதா வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறா. ஃபோன் பண்ணால் சுனிலுக்கு எடுக்கவே இல்லை, ரிங்கும் போகல, எதுவும் பண்ணல. உடனே இவளுக்கு ரொம்ப அழுகாத்திரம் தாங்க முடியல. ஐயோ என்னோட பொண்ணு இவாஞ்சலினோட லைஃப் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகையோட நிற்கிறா. உடனே அழுகையோடு நின்றுட்டு இருக்கும்போது கரெக்டாக அவங்க வீட்டில் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்தாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் வராங்க. வந்து பார்க்குறாங்க இந்த மாதிரி, என்னம்மாச்சு பாப்பாவுக்கு இந்த மாதிரி இதாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டோம், அதனால தான் பார்க்க வந்திருக்கோன்னு. இல்லைங்க என் பொண்ணோட உயிருக்கே ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கா, காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, இப்போ ரத்தம் தேவைப்படுது, O negative blood group, இது எங்கேயுமே கிடைக்காதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவங்க எல்லாம் இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அக்கம் பக்கம் வீட்டில் உள்ள ஒருத்தருக்கு, நீ கவலைப்படாதம்மா, எனக்கு ஓ நெகட்டிவ் தான், அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கும் ஓ நெகட்டிவ் பிளட் குரூப்பு, நான் அவரை இப்பயே வர சொல்லிடுறேன், நாங்கள் பாப்பாவுக்கு பிளட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாகவே போய் அவங்க வந்து ரத்தத்தை அந்த பாப்பாவுக்கு தானம் பண்ணிடுறாங்க. அப்புறமேலுக்கு அணைஞ்சி குழஞ்சி தானம் பண்ணி பாப்பாவோட உயிர் பொழைச்சிருச்சு. இவன் அதுக்கப்புறம் தான் சுனில் அங்கேருந்து ஆஞ்சு ஓஞ்சு வரான். வந்துட்டு, ஸ்வேதா சாரி ஸ்வேதா, என்னால் நம்ம பொண்ணோட உயிரை காப்பாற்ற முடியல, நான் அந்த அளவுக்கு பாவம் பண்ணிட்டேன், நான் ஒரு துர்பாகியசாலி அப்படி இப்படின்னு ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டான். என்னோட ஃபோன் செல்ஃபோன் வேற சார்ஜ் தீர்ந்து போயிட்டதுனால என்னால் உனக்கு சரியான டைமில் சொல்லவும் முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கான். உடனே டாக்டர் வராரு அங்கேருந்து. கவலைப்படாதீங்க சுனில், உங்களுடைய பொண்ணை பொழைச்சிக்கிட்டாங்க, உங்களுக்கு தேவையான பிளட்டு கரெக்டான டைமில் கிடச்சிருச்சு, இதெல்லாம் நீங்கள் செஞ்ச புண்ணியம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சுனிலுக்கு ஒரே ஆச்சரியத்தோட, எப்படி டாக்டர் என் குழந்தைய காப்பாற்றிட்டீங்க, ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்கிறான் ரொம்ப உணர்ச்சி வசத்தோட. உடனே டாக்டர் வந்துட்டு, நன்றியெல்லாம் எனக்கு சொல்லாதீங்க, இதோ உங்கள் வீட்டில் உங்கள் தெருவில் உள்ள உங்களுக்கு சொல்லுங்கள், இவங்க தான் வந்து உங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான் இங்கே பிளட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அவங்கள பார்த்து அவங்க காலில் விழுந்து ரொம்ப நன்றி சொல்கிறான் சுனில். என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, நான் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் என் பொண்ணோட உயிரையே நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப உணர்ச்சி வசத்தோட சொல்கிறான். நான் உங்கள்கிட்ட ஏதோ படிக்கலை, ரொம்ப படித்த திமிரில் நான் வந்து இந்த மாதிரி பேசிட்டேன், ஆனால் எல்லாரோடையும் சேர்ந்து செய்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப நல்ல விஷயம், நான் அதை போய் உங்களை தப்பாக நினச்சி தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதெல்லாம் விடுங்க சார், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நீங்கள் அதெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க, பாப்பாவுக்கு நல்லபடியாயிடுச்சு, பாப்பாவை போய் பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்களாம். ஸோ இதோட இந்த கதை முடியுதுங்க. ஸோ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வரோம் அப்படின்னா, யாரையும் நம்ம எந்த நேரத்துலையும் உதாசீனப்படுத்தக்கூடாதுங்க. ஏன்னா எந்த நேரத்துலையும் யார் ரூபத்தில் வேணாலும் நமக்கு உதவிகள் தேவைப்படுற மாதிரி இருக்குது. அதேமாரி ஒரு சமூக பணி இருந்ததுன்னா அதில் நம்ம கண்டிப்பாக கலந்துக்கணும். அதனால் எல்லாரும் சமூகத்தோட ஒன்றி வாழணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.